வணக்கம் நண்பர்களே, நாம் இப்பொழுது பார்க்க போகிறது ஒரு சிறுகதை. இந்த சிறுகதையினுடைய தலைப்பு கூட்டுறமா பொண்ணு. கூட்டுறமா பொண்ணு என்பதுதான் தலைப்பு. இந்த சிறுகதையினுடைய ஆசிரியர் கவிஞர் நாகை ஆசைத்தம்பி. இந்த சிறுகதையுடைய ஆசிரியர் கவிஞர் நாகை ஆசைத்தம்பி. அவர் எழுதின ஒரு சிறுகதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சிறுகதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு இருந்தால் தான் தொடர்ந்து பயணிக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ போகலாமா? பாலக்குறிச்சி அப்படி ஒன்றும் பெரிய ஊர் கிடையாது. இருந்தாலும் நாகப்பட்டினத்திலிருந்து 6ஆம் நம்பர்னு ஒரு டவுன் பஸ் வர அளவுக்கு தார் ரோடு உள்ள கிராமந்தான். அந்த ஊரில் தான் 10ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் தான் தாயம்மா கூட்டி எழுதுகிற வேலை பார்க்குது. தாயம்மான்னு பேரை சொன்னதும் ஏதோ வயசான அம்மான்னு நினைக்க வேண்டாம். ஒரு 25 வயசு தான் இருக்கும். அந்த அம்மாவோட பொண்ணு மாலா அதே பள்ளியில் தான் 5ஆம் வகுப்பு முடித்து இப்போ தான் 6ஆம் வகுப்பு வந்திருக்கு. இப்போ என்னடானா, நான் படிக்கலை, நான் பள்ளிக்கூடம் பக்கமே வரமாட்டேன், எனக்கு படிக்க பிடிக்கலன்னு ஒரே அடம் பிடிக்குது. அடி என்னடி சண்டாளி, ஆளாளுக்கு கேட்கும்போது அந்த பொண்ணு சொன்ன காரணம் பகீர்னு தூக்கி வாரி போட்டது. நம்மளை மாதிரி ஏழை பாழைங்களுக்கு படிப்பு தாண்டி சொத்து, அதுவும் பொம்பளை புள்ள படிக்கலைன்னா காசுக்கு மதிக்க மாட்டாங்க. ஏதோ நான் 8ஆம் வகுப்பு வரை படித்ததுனால எனக்கு இந்த கூட்டுற வேலையாவது கிடைச்சிது. நீ நல்லா படித்து நல்லா வேலைக்கு போகணும்னு அந்த அம்மாவும் பக்கத்தில் உள்ளவங்களும் சொன்னாங்க. அந்த பொண்ணு ஒரே பிடிவாதமாக நின்றுச்சு பாருங்கள். என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், வேணுமுன்னா வேறு ஸ்கூலுக்கு போகிறேன், இந்த ஸ்கூல் வேண்டாமுன்னு வீட்டுக்குள்ளே ஓடி போய் அழ ஆரம்பிச்சிட்டு. பயந்து போன அந்த அம்மா, அடியே செல்லம், என் தங்கமில்ல, யார் என்ன சொன்னா, பசங்க ஏதாவது கிண்டல் பண்ணாங்களா, வாத்தியார் ஏதாவது சொன்னாரா, ஏதாவது சொன்னால் தானே கேட்க முடியும், சொல்லுடி செல்லம். வாத்தியார் பசங்க பொண்ணுங்க எல்லாரும் என்ன கூட்டுறம்மா பொண்ணு கூட்டுறம்மா பொண்ணுன்னு கூப்பிட்றாங்க, அது எனக்கு அவமானமாக இருக்குன்னு மறுபடியும் அழ ஆரம்பிச்சிடுச்சு. இதை கேட்ட அந்த அம்மா, அடி நெல்லையில் போகிறவளே, நீ 1ஆம் வகுப்பு சேர்த்ததுன்றது அப்படி தானடி கூப்பிடுறாங்க, இப்போ எங்கேருந்து வந்ததுடி உனக்கு அவமானம், ரொம்ப தான் உனக்கு வெகுமானம். எம்மோ, அப்போ நான் சின்ன பொண்ணு ஒன்றும் தெரியல, இப்போ எனக்கு என்னமோ பண்ணுது, ஒருத்தர் கூட என்னோடய பேர் சொல்லியே கூப்பிடுறதில்ல, எனக்கு படிப்பே வேண்டாம், இல்லைன்னா செம்பியன் மாதேவி ஸ்கூலுக்கு போகிறேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம், அவ்வளவுதான்.
இன்றைக்கே நான் பெரிய சாருக்கிட்ட பேசி ரெக்கார்ட்டை வாங்கி சீட்டு வாங்கிட்டு வரேன். அப்புறம் நீ இந்த ஊர்லேயாவது படிக்கலாம். சீக்கிரம் புறப்படு, என் கூடவே வா, பெரிய சார்கிட்ட பேசலாம். இந்த அம்மா பொண்ணை முகத்தை கழுவிட்டு வாடின்னு சொல்லிட்டு தலையை பின்னி விட்டு புட்டாமாவெல்லாம் அடித்து கூட்டிக்கிட்டு விறு விறுன்னு போய் அந்த பொண்ணு ஒரு ஓரமாக உட்காரடி, சாரு வரட்டும், அதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் கூட்டி வாரிட்டு வரேன்னு கூட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்குள்ளே மாலாவோட படிக்கிற பொண்ணுங்க எல்லாம் வந்து ஏண்டி என்னடி ஆச்சு, ஸ்கூலுக்கு வரலையான்னு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே பதிலாக எனக்கு படிக்க பிடிக்கலன்னு மட்டுமே சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிட்டு. அப்போ தான் பெரிய சாரு கேட்டுக்குள்ளே நுழைஞ்சார். இந்த பொண்ணை பார்த்ததும், ஏம்மா என்னாச்சு ஸ்கூலுக்கு வரலையான்னு கேட்டார். இந்த பொண்ணு தலையை தொங்க போட்டுட்டே நின்னது. சரி சரி கிளாஸ் ஆரம்பிக்கட்டும் அப்புறம் பேசிக்கிறேன்னு அவரோட சீட்டுக்கு போயிட்டார். அந்த அம்மா கூட்டுற வேலையெல்லாம் முடிச்சிட்டு பிரேயர் முடிஞ்சதும் பெரிய சார் ரூமுக்கு மகளை கூட்டிகிட்டு போய், இவ இன்னமே இங்கே படிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, அதனால் டிசி கொடுத்துடுங்க சார், நான் அவளை செம்பியன் மாதேவி ஸ்கூலில் சேர்த்துடுறேன். ஏம்மா இங்கே என்ன குறைச்சலா, மகாராணி கூப்பிடுங்க அவளை. மாலா இங்கே வாமா, சார் கூப்பிட்றாரு. மாலா வந்து பவ்யமாக நின்னான். ஏம்மா உனக்கு என்ன பிரச்சனைம்மா? மாலா தலையை கவிழ்ந்து அழுதபடியே, எல்லாரும் கூட்டுறம்மா பொண்ணு கூட்டுறம்மா பொண்ணுன்னு கூப்பிட்றாங்க சார், எனக்கு அது பிடிக்கல, அவமானமாக இருக்குது. பெரிய சாருக்கு செவிலில் அறைந்தது போல் இருந்தது. நாமும் பலமுறை அப்படி தானே கூப்பிட்டு இருக்கிறோம் என்று நினைத்தவர் சமாளித்து கொண்டு, உங்கள் அம்மா இங்கே கூட்டுற வேலை செய்ததாலே அப்படி கூப்பிட்றாங்க, இனிமேல் அப்படி சொல்ல வேண்டாம்னு சொல்லிடலாம், இங்கே படிமா. இடைமறித்த கூட்டுறமா? அதெல்லாம் வேண்டாம் சார், அவள் மனசு வெறுத்து போய் தான் சொல்கிறாள். இனிமேல் இருக்க இருக்க அவள் பெரிய பொண்ணு, தொடர்ந்து இங்கே படித்தா அப்படி தான் கூப்பிடுவாங்க, அது அவள் படிப்பை பாதிக்கும், அதனால் நீங்கள் அவளுக்கு டிசி கொடுத்துடுங்க சார். ஓகேம்மா, அதுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, கொஞ்சம் வெளியில் வெயிட் பண்ணுங்கள், ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன். அரை மணி நேரம் கழித்து உள்ளே வர சொன்ன பெரிய சார் கையெழுத்து வாங்கி கொண்டு சர்டிஃபிகேட்டை கொடுத்து எங்கே போனாலும் நடுவு படிக்கணுமான்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பினார். மறுநாள் காலையில் போய் அவதி போய் தான் கூட்டுற வேலையை முடிச்சிட்டு பெரிய சார்கிட்ட இந்த பிள்ளையை கொண்டு அந்த ஸ்கூலில் சேர்த்துட்டு வரேங்க சார்னு சொல்லிட்டு செம்பியன் மாதேவி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தாயும் மகளும் போனாங்க. அங்கே வரவேற்க பெரிய சார் விவரம் கேட்டார். சொன்னாங்க, இப்படிதாம்மா இருக்கணும், சுயமரியாதையாக தான் இருக்கணும், இதுதான் சும்மா சொன்னான் பாரதி, ரவுத்திரம் பழகுன்னு. உன்னோட கோபம் நியாயமானது தான், இதே கோபத்தோட படித்து பெரிய ஆளாக வரணும். இன்றைக்கி கோடீஸ்வரனாக இருக்கிறவன் நாளைக்கு ஒன்றுமில்லாமல் ஆகிடலாம். பணத்தை திருடலாம், படிப்பை திருட முடியாது. இன்றைக்கி ஒருத்தன் பிஏ படித்தா அவன் சாகுற வரைக்கும் பிஏன்னு போடலாம், குறையவே குறையாது. பணம் குறையலாம் கூடலாம், படிப்பு நிரந்தரமானது. அதனால் நீ படித்து பெரிய ஆளாக வரணும் அட்வைஸ் பண்ணிவிட்டு 6ஆம் வகுப்பில் இவரை கொண்டு போய் 6ஆம் வகுப்பு வாத்தியாரிடம் சொல்லிட்டு வந்தார்.
எல்லாமே நேற்று நடந்தது போல் தான் இருந்தது. ஆனால் காலங்கள் உருண்டோடின. தாயம்மா பொண்ணு மாலா காலேஜ் முடிச்சிட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிட்டு தான் அவமானப்பட்ட வெளியேறிய அதே பள்ளியில் இன்று டீச்சராக பணி கிடைத்திருக்கிறது. பசங்க எல்லோரும் புது டீச்சர் புது டீச்சர்னு கூப்பிடுறாங்க. தாயம்மாவை இப்போ யாரும் கூற்றம்மான்னு சொல்கிறதில்ல, புது டீச்சர் அம்மான்னு தான் சொல்கிறாங்க. மாற்றம் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். படிப்பால் வரும் மாற்றமே நிரந்தரமாகும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.